Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை யோசுவா 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன். பிரியமானவர்களே, தலைமுறையின் மேல் இருந்ததான பாவங்கள், சாபங்கள், அவர்கள் நிமித்தம் நமக்கு ஏற்பட்ட அவப்பெயர்கள், இந்த தலைமுறையை பார்த்தாவே மற்றவர்களுடைய பார்வையிலே அருவருப்பாகவும் எரிச்சலாகவும் நம்முடைய சந்ததி இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நம்முடைய தகப்பனாலேயோ நம்முடைய தாத்தன் பூட்டன் காலத்தில் செய்த பாவத்தினாலேயோ வந்ததான அவப்பெயர் இன்றைக்கு அந்த சாபங்கள், தலைமுறை பரம்பரை சாபங்கள் இன்றைக்கு முறியடிப்பேன், புரட்டி போடுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவரிடத்தில் விசுவாசிப்போம். எங்களுடைய எல்லா தலைமுறை, எங்களுடைய முற்பிதாக்கள் செய்தனுடைய அக்கிரமம், பழிச்சொல் இன்றைக்கு முடிவுக்கு வருகிறது. ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் தாமே இஸ்ரவேலின் புதிய தலைமுறை ஆசீர்வதித்தது போல நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்ற வார்த்தையின்படி எங்களுடைய முன்னோர் செய்த பாவத்து நிமித்தம் வாழையடி வாழையாய் வந்து கொண்டிருக்கிறதான எல்லா அவப்பெயர்களும் சாபங்களும் இன்றோடு முடிவடையட்டும், முடிவுக்கு வரட்டும், புரட்டி போடுவீராக. புதிய கானான் தேசத்துக்குள் எங்களை வழி நடத்துங்க. ஆசீர்வாதத்துக்குள்ளே சாபத்தெல்லாம் முறித்து உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி எங்களை சுத்திகரித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்கள் காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.